வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு ஒரு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருக்கிற ஜாப் ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன படிச்சிருக்கணும், எந்த லொக்கேஷனில் இருக்குது, மற்ற விவரங்களை ஃபுல்லாக இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஹை சேலரி கொடுத்துட்ருக்காங்க, அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வாங்க இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை பார்க்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ அண்டு பிஇயில் இசிஇ படித்தவங்க, ட்ரிபிள் இ படித்தவங்க, மெக்கானிக்கல் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. பாஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பேஜ்லேருந்து இப்போ கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் இந்த வேலைவாய்ப்புக்கு இப்போதைக்கு மேல் ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். இந்த கம்பெனி எங்கே லொக்கேட் ஆகிருக்கும் பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரகடத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி மூணு ஷிஃப்ட் இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஓவர் டைமும் இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி, அதாவது கையில் பதினெட்டாயிரம் வரைக்கும் கிடைக்கும். இது போக ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம், அதற்கான அமௌண்ட் தனியாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு கம்பெனிஸ்லேருந்து ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்டு தான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு, தாம்பரம், காஞ்சிபுரம், படப்பை இந்த ஏரியாக்கெல்லாம் கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ஃபார்மல்ஸில் தான் போகிற மாதிரி இருக்கும். அது போக ஒரு சில டாக்குமெண்ட்ஸ், அதாவது உங்களுடைய T C, mark sheet, Aadhaar card, resume இது எல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரு டிஸ்பிளேல ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.